பெருநகர சென்னை மாநகராட்சியின் விரிவாக்கப்பட்ட பகுதிகள் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் சாலை பணிகள் இரவை பகலாக்கும் எல்இடி தெரு விளக்குகள் உள்ளிட்ட சென்னையை மிளிர வைக்கும் பணிகள் குறித்து மாநகராட்சி மேயர் திரு சைதை துரைசாமியுடன் எமது செய்தியாளர் திருமலை நடத்திய உரையாடலை இப்போது காண்போம்.
சென்னை மாநகராட்சி நூற்றி ஐம்பத்தி ஐந்து வார்டுகளை கொண்டதாக இருந்தது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பின்னர் இருநூறு வார்டுகளை கொண்ட விரிவாக்கம் செய்யப்பட்டு பெருநகர சென்னை மாநகராட்சியாக மாற்றியமைக்கப்பட்டது. பெருநகர சென்னை மாநகராட்சியின் செயல்பாடுகள், அதன் பணிகள் குறித்து பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் திரு சைதை துரைசாமி இது குறித்து கூடுதல் தகவல்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்கிறார். வணக்கம் சார். சார் வணக்கம். விரிவாக்கம் செய்யப்பட்ட பகுதிகள் உட்பட பெருநகர சென்னை மாநகராட்சியில் எந்த அளவுக்கு சாலை பணிகள் அமைக்கப்பட்டுள்ளன?
சென்னை மாநகராட்சியில் ஏறத்தாழ முப்பத்தி ஆறாயிரம் சாலைகள் உள்ளன. இந்த முப்பத்தி ஆறாயிரம் சாலைகளில் தகுதி வாய்ந்த ஒரு பதிமூன்றாயிரம் சாலைகளை தவிர மீதி அனைத்து சாலைகளும் போட நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஏறத்தாழ இருபத்தி நான்காயிரம் சாலைகள் காங்கிரீட் சாலைகளாகவும் பிளாஸ்டிக் தார் சாலைகளாகவும் இருபத்தி நாலாயிர இருபத்தி நாலாயிரம் சாலைகள் நாலாயிரம் கோடி ரூபாய் செலவில் இந்த நான்கு இந்த ஐம்பத்தி மூன்று மாதங்களில் அமைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு அம்மா அவர்களின் சீரிய சிந்தனையால் தான் இருபத்தி நான்காயிரம் சாலைகள் என்பது மாநகராட்சியினுடைய வரலாற்றில் எந்த காலத்திலும் அமைக்கப்படாத ஒன்று. ஆகவே மாண்புமிகு அம்மா அவர்கள் கட்டமைப்புகளை சரியாக செய்ய வேண்டும் அவர்கள் திட்டமிட்டார்கள். முதல் இரண்டரை ஆண்டு காலம் விரிவாக்க பகுதி, அதற்கு அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் கோர் சிட்டி என்று திட்டமிட்டு வகுத்து சென்னை மாநகரத்தினுடைய மக்களுடைய அனைத்து தரப்பு மக்களின் அனைத்து அடிப்படை வாழ்வாதார உரிமைகளையும் காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
பெருநகர சென்னை மாநகராட்சியில் எல்இடி விளக்குகள் மாற்றி அமைக்கப்பட்டு வருகின்றன. எல்இடி விளக்குகள் மாற்றி அமைக்கப்பட்டிருப்பதால் மக்களுக்கும் மாநகராட்சிக்கும் என்ன பயன்?
அதாவது சென்னை மாநகரத்தில் ஒட்டுமொத்தமாக ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் தெரு விளக்குகள் உள்ளன. அவற்றில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் இப்பொழுது எல்இடி விளக்குகளாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இதில் என்ன பெரிய பயன்பாடுன்னு சொன்னால், மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டவுடன் முதன் முதலாக ஒன் டென் விதியின் கீழ் முன்னூறு கோடி ரூபாய் செலவில் விரிவாக்க பகுதிகளுக்கு எல்இடி விளக்குகள் அமைக்கப்படும் என்று அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பு சென்னை மாநகர் மக்களுக்கு மிகுந்த பயனை தருகின்ற வகையில் இந்த திட்டம் அமைந்திருக்கிறது. மாநகராட்சிக்கும் நிதி இழப்பு இல்லாமல் நிதி செலவு குறைய குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இதுவரையில் அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் மின் கட்டணம் செலுத்துகிறோம் என்று சொன்னால், இப்பொழுது பதிமூணு கோடி ரூபாய்க்கு மேல் பதிமூணு கோடி எண்பத்தாறு லட்சம் ரூபாய் இன்றைக்கு சேமிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதேபோல் கார்பன் எண்பத்தி எட்டு சதவீதம் குறைக்கப்பட்டிருக்கிறது, எண்பத்தி எட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த ஒரு திட்டத்தின் வாயிலாக மக்களுக்கு பகலை போன்ற வெளிச்சத்தையும் சுற்றுப்புறச் சூழலை பாதுகாக்கின்ற வகையிலும் மாநகராட்சிக்கு நிதி சேமிப்பு என்ற வகையிலும் ஒரு அற்புதமான திட்டத்தினை மாண்புமிகு அம்மா அவர்கள் வழங்கி நூத்தி பத்து விதியின் கீழ் சென்னை மாநகரத்து மக்களுக்கு ஒரு நிரந்தர புதிய தீர்வை ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.